அடுத்ததா Sai Kishore கிட்ட ஒரு விளையாட்டு விளையாட போறோம். எஸ் ஆர் நோ கேம். ஆம், இல்லை, இந்த ரெண்டு வார்த்தைகள் மட்டும்தான் பதிலா வரணும்.
Okay, true or false?
ஆமா. முதல் கேள்வி, ஒரு ஃபாரினரோ இல்ல வேற மாநிலத்தை சேர்ந்த வீரருக்கு தமிழ் கெட்ட வார்த்தை சொல்லி கொடுத்துருக்கீங்களா?
நோ.
ரொம்ப நல்ல பையன், நம்ப முடியலையே. அடுத்ததா, உங்க டீம்மேட்ஸுக்கு தெரியாம அவங்களோட கிட்ட எப்பயாவது யூஸ் பண்ணிருக்கீங்களா?
கண்டிப்பா. எஸ் எஸ்.
யாரோடது அதிகமா?
சின்ன வயசுல பண்ணிருப்பேன். கான்ட்ராக்ட் இல்லாத போது கிடைக்கிற க்ளோஸ்லாம் நம்ம க்ளோஸ் தான்.
அப்புறம் கோச் கிட்ட இருந்து பனிஷ்மெண்ட் இருந்து தப்பிக்க ஏதாவது போய் சொல்லிருக்கீங்களா?
கண்டிப்பா சொல்லிருப்பேன். அதுவும் அகைன் சின்ன வயசுல மேபி லேட்டா வந்துட்டு டிராபிக்ல போலீஸ் புடிச்சிட்டான் சொல்லிருப்பேன். அந்த மாதிரி of late face the consequences ஆயிடுச்சு. இப்ப இல்ல, மேபி அப்போ.
என்னைக்காவது ஒரு டீம்மேட்டை செலெக்ஷனை வச்சு பிராங்க் பண்ணிருக்கீங்களா?
நோ நோ,
ரொம்ப தப்புல.
ரொம்ப தப்பு. படாது படாது.
ஹோட்டல்ல இருந்து காம்ப்ளிமெண்டரி கிஃப்ட்ஸ் எடுத்திருக்கீங்களா?
எஸ் எஸ்,
இது ஷாம்பு.
கண்டிப்பா கண்டிப்பா.
என்ன இனமடா நீ?
சின்ன வயசுல.
நான் இப்ப கூட தான்.
இப்ப
அதுக்கப்புறம் வீட்டுக்கு வர கெஸ்ட்டுக்கு இந்தாங்க என்கிட்ட டென்டல் கிட் இருக்கு, நீங்க எதுக்கு போய் வெளியில போய் டூத் பிரஷ் வாங்குறீங்க அப்படின்னு கொடுத்துருவாங்க. பரவாயில்லடா, டென்டல் கிட்லாம் வச்சிருக்கான், ஹோட்டல்ல இருந்து எடுத்துட்டு வந்தது.
வேற லெவல்ல பண்றானேவா, ஸ்டாக் பண்ணியே வச்சிருக்கான்.
ஓகே, அடுத்ததா ஏதாவது ஒரு ப்ரீ மேட்ச் சூப்பர்ஸ்டிஷனை எப்பவுமே ஃபாலோ பண்ணுவீங்களா?
கரண்ட்லி நோ. சின்ன வயசுல எஸ், மேபி ஒரு 2-3 years back yes. இப்போ no.
Wish you had chosen some else as a career.
Sometimes yes.
ஓ, என்னவா?
Anything, something, anything. Maybe office work 9 to 5.
ரொம்ப போருங்க. நான்லாம் அந்த வேலை பார்த்திருக்கேன், அதுக்கப்புறம் தான் இந்த வேலைக்கு வந்தேன்.
அதனாலதான் இருக்கிற இக்கரைக்கா கரை பச்சை.
கரெக்ட். ஓகே, அடுத்ததா who of your Tamil Nadu teammates would be this? இந்த கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். முதல் கேள்வி, gym freak.
Gym freak. Gym freak யாரு கரண்ட்லி இந்த டீம்ல வந்து?
நீங்க தான்.
மேபி கொஞ்ச நாள் முன்னாடி கேட்டீங்கன்னா என்ன சொல்லிருப்பேன். இப்ப சாய் சுதர்ஷன்.
உங்களை விட ஜிம் ஃப்ரீக்கா?
ஆமா, இப்ப நான் நிறுத்திட்டேன், ரொம்ப பண்றது இல்லை, அதனால சாய் சுதர்ஷன்.
ஓ, ஆனா எல்லாரும் உங்க பேரை தான் யுனானிமஸா சொன்னாங்க.
ஆமா, அப்படி இருந்திருக்கேன். இப்ப கொஞ்சம் பீட்டர் டவுன் பண்ணிட்டேன்.
Okay. Meme creator?
Meme creator Ashwin Christ.
Love guru?
Love guru. யார் லவ் குரு?
வாஷி. வாஷியா?
காதல் மன்னன் வாசி சொல்லலாம்.
வாஷியா?
நிறைய பேர் இருக்கானுங்க, எல்லாரையும் மாட்டி விடணுமான்னு பாக்குறேன்.
யார் யார் எனக்கு ஒரு யார் அதுல மேக்ஸ்?
நான் தான் கல்யாணம் பண்ணல, அதனால சேஃபா சொல்லிக்கிட்டேன்.
சேஃபாலாம் சொல்லாதீங்க, எனக்கு உண்மையிலேயே தெரிஞ்சாகணும்.
அது ரெக்கார்டிங் ஆஃப் பண்ணிருக்கேன்.
யார்? Master chef.
Master chef நான் தான் இப்போ கரண்ட்லி.
பார்த்தேன், குக்கர் பக்கத்துல இருக்கா?
அங்க அந்த ரூம்ல இருக்கு.